வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
நீங்க அங்க டிவிகேவோட மதுரை மாநாடு நடக்கிற அந்த ஸ்பாட்ல தான் இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். இப்போ அங்க கொடி கம்பம் ஒன்று விழுந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருப்பதா நியூஸ் வருது இல்லையா?
ஆமாங்க.
என்ன நடந்துச்சு அங்க?
இல்லை, அது விபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஒரு சின்ன திருஷ்டி கழிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். நடக்க போகிற ஒரு பெரிய இதுக்கு அது என்னன்னா, ஆக்சுவலி அந்த கொடி கம்பத்தை சாத்தி வைக்கும்போது அந்த கீழே இருக்கிற பேஸ் எல்லாம் கரெக்ட், எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அந்த கிரேன்ல ஏற்றி நிற்க வைக்கிறாங்க இல்லையா, அது நிற்கும் போது அந்த பெல்ட் அறுந்துடுச்சு.
ம்.
ஸோ மேலே பிடிச்சி இந்த பெல்ட் அருந்த உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு சின்ன ஷேக்கு கொடுத்த உடனே அது ஒரு சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக சாஞ்சிடுச்சு.
ம். ம்.
அது சாஞ்சதுனால அது 4 மொத்தம் 12 போல்ட்டு போடுறாங்க சுற்றி.
ம்.
அதில் ஒரு சைடு போட்டுக்கிட்டே வராங்க.
ம்.
அந்த பெல்ட் பிடிச்சிட்டு இருக்கு இல்லையா, ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி நிற்க வச்சு போட வேண்டியது.
ம்.
அதில் வந்து ஒரு சின்னதாக ஷேக் ஆனதுனால விழுந்துச்சு. யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. இது ஆல்மோஸ்ட் நார்மலாக இருக்கும். இன்னும் ஒரு 1 or 2 ஹவர்ஸில் ரெடி பண்ணிட்டு திருப்பி ஏற்றிடுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, இப்போ அந்த கொடிக்கம்பம் வேற ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா இல்ல அதே கொடிக்கம்பத்தை சீரமைக்க?
எந்த இல்லை, அது ஒன்றும் பெரிய டேமேஜ்லாம் ஆகல.
ம்.
அப்படியே கீழே விழுந்துருச்சு. ஒரு கார் ஒன்று பக்கத்துல இருந்துச்சு, அந்த காரில் லைட் அடி வாங்கிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே
ஆட்கள் யாரும் இல்லை.
ஓகே.
அந்த கார் நிற்க வச்சு பார்க்கிங் கார்ல அந்த நீட் இல்லை, அவ்வளோ நீட்டுக்கு இல்லை.
ஓகே.
அந்த ஓரமாக இருந்த ஒரே ஒரு கார் மேலே மட்டும் லைட்டாக பட்டுச்சு. பட்டுச்சுன்னா அது மேலே விழுந்துருச்சு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு சைடா, அவ்வளோதான்.
ஆமா,
வேற எதுவும் பெருசாக கிடையாது.
அந்த கார்ல யாரும் இல்ல.
இல்லை, யாரும் இல்லை. அதெல்லாம் வதந்திகள்லாம் யாரும் நம்ப வேணாம். ஏதோ 2-3 நியூஸ் சொன்னாங்க இந்த மாதிரி வந்து அது இது அது இதுன்ட்டுன்னு.
ம்.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
ஸ்பாட்டில் நான் கண்ணுக்கு நேராக பார்த்து கொண்டு இருந்தேன்.
ம்.
அது விழும்போது அது ஆப்போசிட் சைடில் விழுந்துச்சு.
ம்.
இந்த சைடு விழுந்துருந்தோன்னா ஆழ்ந்த அனுதாபங்கள் எனக்கு ஒரு இது கொடுத்துருப்பீங்க, பைட்டு கொடுத்துருப்பீங்க நீங்களே.
ம்.
ஏன்னா நம்ம கண்ணுக்கு நேரம் அதை பார்த்தோம்.
ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்றும் நார்மல் தான். அது ஜென்ரலாக அது வழுக்கிட்டு வந்துச்சு பிரதர்.
ஓகே. அங்க
அது பெல்ட்லேருந்து வழுக்கிட்டு அந்த பெல்ட் அறுந்துருச்சு.
ம்.
எதிர்பார்க்கல. எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஓகே.
இன்னொரு 2 நிமிஷம் தான், ஒரு 2-3 நிமிஷம் இருக்கு வச்சுக்கலாம் மேக்ஸிமம்.
ம்.
அது டைட் பண்ணும்போது பெல்ட் அறுந்தோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஆடிச்சு இல்லையா, அந்த ஆட்டத்தில் அப்படியே காத்துக்கிறதுக்கு அப்படியே விழுந்துச்சு, அவ்வளோ.
ம். ஓகே. இப்ப அங்க வேற நிர்வாகிகள் யாராவது இருந்தாங்களா கொடிக்கம்பம் அமைக்கும் போது?
எல்லாரும் இருந்தாங்க. அண்ணன் அப்போதான், ஆனந்தன் அப்போதான் ஏற்றிட்டு எல்லாம் முடிஞ்சு பக்காவாயிட்டு கிளம்பி போறாரு.
ம்.
போனதுக்கு அப்புறம் அந்த ஃபைனிஷிங் முடிக்கும் போது நடந்தது.
ஓஹோ.
அது முடிக்கும் போது நடந்ததே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. யாருமே இல்லை அந்த சைடு. அதான் அந்த ஆப்போசிட் சைடில் வந்துச்சு. அதனால ஓகே, இந்த சைடு வந்துன்னா நம்ம சொன்ன மாதிரி இதுவாக இருந்திருக்கும். இந்த சைடு தான் நிறையா கார்கள் நின்றுட்டு இருந்துச்சு ஃபுல்லாக.
Okay okay okay.
அந்த சைடு ரொம்ப கம்மி, ஒரு 2-3 கார் இருந்துச்சு. அதில் ஒரு காரில் மட்டும் ஒரு சைடாக விழுந்து. அந்த காரில் ஆட்கள் யாரும் இல்லை,
ஓகே. அவர் என்ன சொன்னாரு?
எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லை.
இத அவருடைய கவனத்துக்கு கொண்டு போயிட்டாங்களா பொதுச் செயலாளர்?
போயிடுச்சு. உடனே அண்ணனுக்கு போயிடுச்சு. அண்ணன் வந்து ஸ்பாட்ல திருப்பி பார்த்துட்டு அந்த பண்ண கவனக்குறைவுக்காக அவர்களை திட்டினதான் வேலை செஞ்சவங்களை சொல்லிட்டு திருப்பி அதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சு.
ம். அப்ப அவர் திட்டமிட்டபடி விஜய் அதில் தான் கொடியேற்றுவாரா?
கண்டிப்பா ஒன்றும் இல்லை பிரதர்.
ஓகே.
இப்போ நீங்களே இருக்கீங்க, ஒரு ஸ்க்ரூ போட்டு ஒரு ஸ்க்ரூவில் வந்து ஒரு இதை மாட்டுறீங்க, அந்த ஸ்க்ரூ ஃபுல்லாக மாட்டும்போது டபுக்குன்னு அது கைஞ்சு விழுந்துச்சுன்னா அதே உடனே என்ன அது திருப்பி எடுத்து மாட்ட போறீங்க, அவ்வளோதானே அடுத்த வாட்டி.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இது எல்லாமே லாக் பண்ணுறாங்க. ஏன்னா பேஸ் கரெக்டாக இருக்குது, லாக் கரெக்டாக இருக்குது, போட்டிருக்கிற பிளான்ட்டு, அந்த பிளான்க்கு அப்புறம் அந்த ஸ்க்ரூவு எல்லாமே போன தடவை செஞ்சோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த வாட்டி.
ம். ம்.
எந்த இஷ்யூஸும் இல்லை. அது என்னன்னா கிரேனோட பெல்ட் வந்து கட் ஆயிடுச்சு மேலே, அதனால அது வந்து அது கீழே விழுற ஒரு சூழ்நிலை, வேறு எதுவும் இல்லை.
ம். ஓகே. பொதுமக்கள்லாம் இப்போ அங்கே உள்ளே வர்றதுக்கு அனுமதி இருக்கா இன்னைக்கு வர்றதுக்கு?
அதெல்லாம் வரலாம், அது எதுவுமே பிரச்சனை இல்லை. சாயங்காலம் 4-5 மணிக்குள்ள மீண்டும் பழைய மாதிரி அது ஏந்து நிற்க வைக்கப்படும் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே. ஓகே. ஏன்னா சுற்றுலாத்தலம் மாதிரி நிறைய பொதுமக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க இல்லையா?
அது ஒன்றும் உடையல, ஒன்றும் ஆகலை. வராங்க வராங்க, பொதுமக்கள்லாம் உள்ளே இருக்காங்க. இது வந்து மாநாடு திடல்லேருந்து கொஞ்சம் வெளியில அந்த போட்டிருக்கிற அந்த திடல் இருக்குல்ல, அந்த மாநாடு திடல் அந்த இது பண்ணியிருக்காங்க இல்லையா, ஸ்டேஜுக்கு கொஞ்சம் அந்த இதெல்லாம் வந்து அண்ணனை வச்சு கட் அவுட்லாம் வச்சிருக்காங்கல்ல, அதுலேருந்து கொஞ்சம் வெளியில தான் வச்சிருக்காங்க, உள் பக்கம் வெளியில தான் இருக்கு.
ம். ம். ஆமாம். ஆமாம்.
எல்லாமே normal, situation is very normal.
Okay okay.
எந்த வதந்தியும் தயவுசெய்து யாரும் நம்ப வேண்டாம்.
Thank you, thank you so much.
Thank you brother, thank you.